குட் மார்னிங் பசங்களா. இன்னைக்கு வந்து நம்ம இப்போலாம் நிறைய பேர் கட் ஹெல்த்துன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எப்போவுமே காலங்காலமாக நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான். பார்த்திங்கன்னா பழைய கஞ்சின்னு சொல்லுவாங்க. நாங்கள் பழைய சாதம் எது வேணாலும் சொல்லிக்கலாம். மொதல் நாள் சாதம் மிச்சமாயிடும்ல, அதில் வந்து தண்ணி ஊற்றி இந்த வச்சுருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிடணும். ரைஸ் மிச்சமான ரைஸை அது இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இஞ்சி, உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. எதுவுமே இதெல்லாம் எதுவுமே போடலைன்னா கூட பரவாயில்ல. வெறும் பெருங்காயமும் உப்பு, தயிர் இது போட்டிங்கனாலே போதும். தயிர் வந்து நம்ம இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கணும், அவ்வளோதான். தயிர், பெருங்காயம், உப்பே போதும். இதெல்லாம் வந்து அடிஷ்னல் டேஸ்ட்டுக்கு தான் நம்ம இதெல்லாம் போடுறோம். சரியா? அப்படின்னா நான் இப்போ என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்கள். வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு ஆளுக்கு தான் செய்ய போகிறேன், அதனால் சும்மா இதில் ஒரு மூணு குழிக்கரண்டி எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணி வந்து அவ்வளோ நல்லது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த தண்ணியே கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டாச்சு, கொஞ்சமாக பெருங்காயம். இதை போட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தயிர் ஊற்றுவோம். ஓகே, இப்போ மிக்சியில் எல்லாத்தையும் போட்டாச்சு, அடிக்க வேண்டியதுதான். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் குறக்குறப்பாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இதில் தயிர் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. தயிர் போட்டு சும்மா ஒரு இதுக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து தயிர் போட்டாச்சு, கொஞ்சமாக தண்ணி. இது சும்மா ஒரே ஒரு சுற்று தான். அவ்வளோதான். இது வந்து கிளாஸ் அப்படியே ஊற்றி சர்வ் பண்ண வேண்டியது தான். கூட வந்து கொஞ்சோண்டு வத்தல், ஊறுகாய் எது வீட்டில் இருக்கோ அதை வச்சுட்டு சர்வ் பண்ணலாம்.
பசங்களா, அந்த நம்மளோட கட் ஹெல்த்துக்கான ஒரு சூப்பர் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 2 கிளாஸோ 1 கிளாஸோ குடிச்சிட்டு போனீங்கன்னாக்கா பசிக்கவும் பசிக்காது. இது இல்லாமல் சாதத்தில் சும்மா தயிர் போட்டு உப்பு போட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ சாப்பிடுங்க. ஓகே பசங்களா, எவ்வளோ ஈஸியான ரெசிபி பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெயில் காலத்துலலாம் அடிக்கடி சாப்பிடுங்க. Happy healthy cooking.